மனிதர்களிலும் ஜின்களிலும் நரகத்திற்காகவே பலரை நாம் படைத்திருக்கிறோம். ரொம்ப அச்சத்திற்குரிய வசனம். அல்லாஹ்வே சொல்லிட்டான், நரகம் ஒண்ணு இருக்குது, அந்த நரகத்துக்கு போகிறதுக்காகவே மனிதர்கள்ல ஒரு கூட்டம் இருக்குது, ஜின்கள்ல ஒரு கூட்டம் இருக்குது, அதுல பலர் இருக்கிறாங்க, கட்டாயம் அங்கதான் போவாங்க. அப்படி போகக்கூடிய அந்த நபர் யார்? லஹும் குல்புன், அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், ஆனால் அந்த உள்ளத்தை கொண்டே அவர்கள் எதையும் தெரிந்து கொள்வதில்லை. வலஹும் ஐனூன், அவர்களுக்கு பார்வைகள் இருக்கும். லா யுப்சிரூன், அந்த பார்வைகளை கொண்டு எது சரி எது தப்பு எது நேர்வழி பார்ப்பதில்லை. வலஹும் அதானும், அவர்களுக்கு காதுகள் இருக்கும். லா யக்ஸவுன பிஹா, ஆனால் அந்த காதுகளை கொண்டு அவர்கள் கேட்பதும் இல்லை. அவனுக்கு உள்ளம் இருக்கும், ஆனா அந்த உள்ளத்தை கொண்டு அவன் எதையும் தெரிந்து கொள்வதில்லை. அவனுக்கு பார்வை இருக்கும், அந்த பார்வையை கொண்டு எது சரி எது தப்பு என்று பார்ப்பதில்லை. அவனுக்கு காதுகள் இருக்கும், அந்த காதுகளை கொண்டு எது சரி எது தவறு அதையும் அவன் கேட்பதில்லை. உலாய்க கல் அன்ஆம், அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் சொல்லிவிட்டு பல்ஹும், இல்லை இல்லை, அதை விட வழிகட்டவன். அந்த மனுஷனை பத்தி மிருகத்தோட ஒப்பிட அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. ஏன்? அந்த மிருகத்துக்கு என்ன ப்ரோக்ராம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது அதுபடி நடக்குது. ஆனா மனுஷன் அப்படி இல்ல. அவனுக்கு உள்ளத்தை கொடுத்திருக்கிறேன், பார்வையை கொடுத்திருக்கிறேன், காதுகளை கொடுத்திருக்கிறேன், இதை கொண்டு அவன் ஏன் சிந்திக்கவில்லை? உலாய்க ஹுமுல் ஹாஷிரூன், அவன் அலட்சியம் செய்வதாக இருக்கிறான்.